அடி உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா.
ஏய் வாடி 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 வாடி.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏய் உனக்கு அருப் அருப்புக்கோட்டை திருப்பத்தூராம், அருப்புக்கோட்டை திருப்பத்தூராம்.
வெள்ளையம்மா, ஏய்
அடி சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயச்சலே.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்தே ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலேயே ஓடிவாடி.
சண்டாளி சண்டாளி வாடி வாடி. ஆடி ஏழு பேர் உடன் பிறந்தே, ஏழு பேர் உடன் பிறந்தே. அடி சண்டாளி வெள்ளையம்மா, நீ இளங்கிலேயே ஓடி வாடி.
ஏய் அடி உனக்கு சாலையில் இரண்டு மரம், காவக்காரப்பட்டி சாலையில் இரண்டு மரம்.
டேய்
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
ஏய் அடி சாலையில் ரெண்டு மரம்,
ஏய்
காவக்காரப்பட்டி சாலையில் ரெண்டு மரம், சாலையில் ரெண்டு மரம், இன்னைக்கு சமத்தாறு வச்ச மரம்.
ஆமா வெள்ளையம்மா, அடி அருப்பு நல்லோ சண்டாளி திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, சண்டாளி திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயத்துண்டா.
ஆ திருப்பத்தூரா திருப்பத்தூரா ஆ திருப்பத்தூரா திருப்பத்தூரா. அடி அருப்பு கொண்ட சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த இளங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளைய கண்ணி நீதான் ஓடி வாடி வாடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அடி சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம், ஏ ரெண்டு மரம், சமத்தாரு உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம். அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாரு உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம், பரட்ட நல்லோ சண்டாளி புளிய மரம், புளிய மரம், வந்தடிக்க சண்டாளி இல்லை வனம்.
புளிய மரம் புளிய மரம். பரட்ட நல்ல அடா புளிய மரம் புளிய மரம் அடிக்க உனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம், சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
தலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரு வச்ச மரம்.
பரட்ட நெல்லோ புளிய மரம் உனக்கு வந்தாடோ தில்லைவானோ. வெள்ளையம்மா, எத்தனை சீர் கேப்பா தெரியுமா ஐயா?
வெள்ளையம்மா ஏய்
என் வெள்ளையம்மாளுக்காக வந்து மேல்மாசி வீதியில அவளுக்குன்னு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்த சீர் ஒண்ணு இல்லை இரண்டு இல்லை எழுபத்தி ஒண்ணு வரல வச்சு கொடுக்கணும்.
எத்தனை சீரு?
சரி.
அப்படிப்பட்ட என் சண்டாளி எத்தனை மஞ்சள் கிழங்கு தேய்ச்சி குளிப்பா?
ஆ
எத்தனை மஞ்ச?
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச சண்டாளி இறக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அம்பிகடியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அரக்கு மஞ்ச அடி அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஏய் ஒத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கு மஞ்ச
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச ஏ இளைய கண்ணி வெள்ளையம்மா குலுக்கி மஞ்ச ஏழேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏய் ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச ஆ இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச கூடாளிதான் வெள்ளையம்மா கொண்டா போட்டு அடி கொண்டா போட்டு நீ கோகிலுக்கே சண்டாளி போற பொண்ணா ஏழேலோ.
கொண்டா போட்டு கொண்டா போட்டு கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்டா போட்டு கொண்டா போட்டு ஏ கோவிலுக்கே வெள்ளையம்மா போடுற பொண்ணா ஏழோ.
கொண்டா போட்டு அடி கொண்டா போட்டு அஞ்சு மஞ்சள் இறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச. அதுபோல இந்த கூட்டத்துல கண்ணுகளியாத பொண்ணுங்க மேல வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அருள்தொட்டு வந்துட்டாங்கன்னா சபையேற்றி விருது பூட்டுவான், வெள்ளையம் என்ற அடையாளம் நிலைநாட்டுவான். அப்படி நம்ம ஒரு எல்லையில வெள்ளையம்மாளுக்கு விருது பூட்டி மேடையில வெள்ளு கொடுக்கலாம்னு சம்மதம் சொன்னீங்கன்னா நம்ம ஊர்ல இந்த வில்லு கொடுக்கலாம், இல்லைன்னா கீழே ஆடப்படலாம். என்னங்க ஐயா, விளக்கம் தெரியாம நம்ம வீட்டுல சொல்லிடப்படாது.
ஆமா விழாக்கம் ஊர் முக்கியஸ்தர்கள் விழா கமிட்டியோட அன்பான வேண்டுகோள் கொடு கொடுக்கலாமா?
சிறு பிள்ளைகளை தான் மேடைக்கு ஏத்துவான், பெரிய ஆளுகளை யாரும் ஏத்த மாட்டான்.
சின்ன குழந்தை பெரிய ஆளுகளை ஏற்ற மாட்டோம்.
ஆசாமி ஆமா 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 இல்லையா,
அதுவாக தான் நாங்கள்
அதான் அதான் இருக்கும்.
நம்ம ஏத்த மாட்டான். அப்படி அறியாத வயசு அந்த தெரியாத பிள்ளைங்க, கண்ணு கிழியாத பிள்ளைகளை வந்து வந்திருக்க.
சரி. ஆ
இது இதுதான் உனக்கு ஒரு ஆளா?
வாடா சார். ஆமாம்
இல்ல இன்னும் உன் கூட்டாளியா யாரும் கூட்டத்தா இருந்தாலும் சரி, ஆத்தா தலையில முக்காடு போட்டிருக்கிய அம்மா, அந்த அம்மா முக்காடு எடுத்துட்டு சொல்லுமா, முக்காடு போடாதாயி கொஞ்ச நேரம் இந்த சாமி லட்சம் முடிகிற வரைக்கும்.
ஆமாம்
ஏன்னா இது நீதிக்கு எதுக்காக நான் கண்ணு கிழியாத சிறுபிள்ளை நினைக்கிறோம்னா, அந்த வெள்ளையம்மா உள்ள சாமி இருப்போம் கண்ணு கிழியாம வாழ்ந்தது ஒரு காரணம். அன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போகும் கழுத்துல தாலி கட்டிக்கிறல, அது ஒரு காரணம்.
சரி
இந்த வெள்ளச்சாமி இறந்த உடனே வெள்ளையம்மா மாண்டு கட்ட இரட்டு அவரோட அந்த நீதிக்காகத்தான் மதுரை பாண்டிமன் தெய்வம் இன்னைக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க.
சரி.
இன்னைக்கு இந்த பூலோகத்துல எத்தனை பேர் மனிதனா பிறந்த இன்னைக்கு இறக்குறான்.
ஆ
எல்லா பேருமா தெய்வத்துக்கிட்ட போய் சேர்றோம்.
இல்லை.
என்னங்க ஐயா, எல்லாத்துக்குமா தெய்வம் வரம் கொடுத்து இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
மனிதனா பிறந்தவன கலியுகத்துல தெய்வமா நிலை மாற்றுறது காரணம் அதுதான்.
சரி
அதுக்காகத்தான் கண்ணுகளையாத பிள்ளைய வந்துட்டா மேடை ஏத்துறது. அது போல ஊருக்காருக்கு உத்தரவு கொடுத்துட்டாக. வந்தது வெள்ளையம்ம வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி துணையோடு நீ வந்திருக்கிறேன்னா உனக்கு உண்டான அடையாளம் இந்த வில்லு.
ஆமாம்
இது மட்டும் கிடையாது, இன்னும் எள்ளி சொல்ல எழுபத்தி மூணு பொருள் இருக்குது.
சரி.
அத்தனையும் சொல்லி வரணும்.
ஆமாம் ஆமாம்
என்னங்க சொல்லி வந்தா தானே தெரியும் நாட்டு மக்களுக்கு.
ஆமாம் சார்.
வாசாமி, அப்படிப்பட்ட ஆளு நீ வந்துட்ட, அடையாளத்தை வாங்க வாக்கல மேடைக்க முடியா?
முடியா
வாசாமி எல்லாம் கைதட்டுமா, கை
ஆ
கைதட்டி கைதட்டுங்க சத்தம் கையை ஆண்கள் பெண்கள் எல்லாம் கைதட்டி குலவ சத்தம் போடுங்க.
கைதட்டி ஆரம்பப்படுத்துங்க பார்க்கலாம். பொறுமையா ஒரு ஆளு மட்டும், ஒரே ஒரு ஆளு மட்டும் மேடைக்கு வா.
வாசாமி பாப்பா ஒரு ஆள் மட்டும் வா.
உன் அடையாளத்தை வாங்கி வெள்ளையமான்ற விருது போட்டு சாமி வா பார்க்கலாம். வெள்ளையம்மா
ஒரு வெங்காயம் மட்டும் வா.
வாடாப்பா.
உனக்காக மதுரை மார்க்கெட்டு வீதியில போய் வாங்கிட்டு வருவேன் மஞ்ச,
சரி.
எப்படி
விதவிதமான மஞ்ச, என் சண்டாளி குளிக்க எப்படிப்பட்ட மஞ்ச,
ஆ ஆ
சொன்னாத்தானே தெரியும்.
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச அழகு கட்டி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச இகலியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலோ.
அடி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச உள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச எட்டு மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச இடத்து சண்டாளி குடகு மஞ்ச
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குடிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
வாசாமி மேடைக்கு வா. இளைய மஞ்ச இளைய மஞ்ச கோடாரிதான் சண்டாளி கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவன் ஏலேலோ.
கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டு
கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு
கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவனா.
வெள்ளையில உனக்கு ரவிக்கையடி அடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு அரங்கடி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி.
விதமா உனக்கு
அடி சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடை நடந்து சித்திரமே வெள்ளையம்மா போறவனா. பொறுமை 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 சாமி வெள்ளையம்மா.
மேல ரெண்டு பேர் வாங்கினேன்.
அங்காரம் உரையாம உன்னோட அருள் நிக்காம அந்த விருதை வாங்கி போட்டோம்.
கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
ஏன்னா நாங்க எந்த புள்ளையும் மேடை ஏத்த மாட்டோமா கைப்பிடிச்சு அவங்களா நீதி கொண்டு வந்தாத்தான் நாங்க வில்லு கொடுப்போம்.
இப்பவாவது கை தட்டுங்க.
வந்தது வெள்ளையம்மா, இது உனக்கு பூட்டுற விருது அடையாளம். போடு சாமி வில்லடு பார்க்கலாம்.
எடுத்து போடு சார்.
கைத்தட்டு கைத்தட்டுங்கம்மா, கைத்தட்டு கைத்தட்டு
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆட வாங்கிக்க வாங்கிக்க.
அப்படியே தோல்ல தோல்ல போடு சாமி.
வில்ல போடு. நம்ம வேட்டைக்கு போகிற நேரம் வந்துருச்சு. என்னம்மா நம்ம விளையாண்டு போற நேரம் இந்த கொஞ்ச நேரம் தான். இன்னைக்கு இந்த குடும்பத்தை விளையாடுவோம், நாளைக்கு நாங்க போற தேசத்துல நாளைக்கு ஒரு குடும்பத்துல தொட்டு விளையாடுவோம்.
ஆமா,
ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஆனா இன்னைக்கு வந்து சந்தோஷமா வந்துட்டோம் இல்ல, ஒரு ஆட்டம் போட்டுட்டு போவோமே.
முகத்துல தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விடுமா. தண்ணி கொடுக்காத, முகத்துல லேசா தெளிச்சு விடு.
யாரும் குடிக்க கொடுக்காது இதாயி முகத்துல மட்டும் இருக்கு சாமி.
கொஞ்சம் முகத்துல தண்ணி தெளிச்சு விடுமா.
ஆமா,
எங்க அடி தங்கறதுக்குள்ள சத்து இல்லை பாவம். பொறுமையா போட்டுக்க சாமி.
மாட்டு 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 சார்.
உனக்காக மதுரை மார்க்கெட்டு வீதியில விதவிதமா மஞ்ச அஞ்சு மஞ்ச அரக்க மஞ்ச கொத்து மஞ்ச கொடுக மஞ்ச கள்ளாறு மஞ்ச ஏழெடுத்துறைய மஞ்சன்னு இப்படிப்பட்ட மந்த சச்சு குளிக்கிறவ காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு திரிஞ்ச கண்ணூர மைய பூசை கண்டாய இருப்பு சிலை கட்டி கூட ஆறி கொண்டு போட்டு அவ தலை நெறிக மல்லிகைப்பூ வச்சு வருவன்னு மதுரை மார்க்கெட்டு போய் நான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ஆ சரி. ஆ சரி.
என் வெள்ளையம்மாளுக்கு மல்லிகை போன அவ்வளவு பிரியங்க. என்னய்யா உணவு மூலமா வாங்கி கொடுப்பேன்.
ஆ சரி.
ஆமா, சொன்னாத்தானே
ஆனா எத்தனை முளை வாங்கினாலும் உனக்காக நான் கடைசியா வாங்கி கொடுத்தது அந்த ஒரு முளை பூதேன்.
ஆ அடடா.
அது காசை போட்டு வந்தவராயா வெள்ளையம்மா.
சரி.
பாரியா
உனக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு
ஆ
எப்படி?
மூட்டை கட்டி கொடுத்துருக்கிறாங்க.
சரி.
அடி ஒரு மூண மல்லிகைப்பூ உனக்கேத்த வட்டி யாரோ ஆசையில வாங்கி ரெண்டிய வெள்ளையம்மா.
ஆஹா, ஏய்
நீ ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா. நீ
வெள்ளையம்மா ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
காதோர மெங்கிடத்தான் கருகமணி கட்டி அடி.
கதோர சங்கிடத்தா கருகமணி கட்டி
பொறுமசாமி காதோர மெங்கிடத்தான் கருகமணி கட்டி அடி. கடகடக தேடு நன்றிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
அடி காதோர சங்கிடத்தா கருகமணி கட்டி அடி கடகடியா தாடு நண்டி வெள்ளையம்மா.
ஏய் வெள்ளையம்மா
ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
மண்டிக்கிட்டு உட்கார்ந்து ஆடு சாமி. உட்காரு கீழே, நம்மளால
போடு மண்டி.
மண்டிடு மண்டிடு மண்டிடு.
ஆட முடியாது. ஏன்னா உனக்கு இன்னும் பாட்டு எத்தனை பாட்டு இருக்குதோ
ஆ
ஆமா
ஆ ஆமா
என்னய்யா, எத்தனையோ சீருன்னு சொல்லி வரணும். எழுபத்தி மூணு சீருக்கும் பாடணும்னா போல பாட்டு இருக்கான்.
ஆமா
ஆமா
ஆனா அம்புட்டெல்லாம் பாட்டு நான் கொடுமைப்படுத்த மாட்டேம்மா, பயப்பட வேணாம். ரெண்டு வரியில பாடுறோமா விளக்கத்தை சொல்லிட்டு விட்டுறோம். நம்ம
ஆமா.
ஆ
அதுவே படிச்சுக்கிட்டோம்னா அவங்க எவ்வளவு நேரம் ஆட முடியும்?
ஆ
பாவம் பொம்பளை பிள்ளை
இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை கதையை சொன்னோம், அவங்க வாழ்ந்ததை சொன்னோம்.
சொன்னோம். சரி,
ஆனா வாழ்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு வாழ்வு கொடுத்தது யாரு?
யாரு?
அந்த உத்தங்குடிமேடு ஊரணை கரையோரம் அந்த சங்க மதுரை இருண்ட வனத்துக்குள் அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டி.
சரி, ஏய்
அன்றவர் அடைக்கலம் கொடுத்து இந்த இருவருடைய உயிரையும் காப்பாத்தலனா இன்னைக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி நீதி இல்லாம ஆபசமாக தான் அலைஞ்சிருக்கணும்.
ஆஹா அம்மா ஏய்
வாடா பாண்டி, உன் பேரை சொன்னா ஆடாத பையன் ஆடும், ஓடாத பையன் ஓடும்.
வா வா பாட்டி.
ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சாலும் ஒண்ணு கட்டி மறிக்க அந்த கூட்டத்தில் ஆள் இருக்குதா?
வாடா.
வெள்ளையம்மா உயிரெடுத்த மண்டி போட்டு உட்காருகிறேன்.
ஏய்
இல்லைன்னா நம்ம பாண்டி அழைப்போம்.
போடு சாமி, மண்டியை போடு, மண்டி போடு சாமி.
நீ மண்டிக்கிட்டு உட்காரு சாமி, கீழே உட்காரு.
சரி. ஆ
வா.
ஏய்
உனக்கு நத்துக்கலாமா இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நேரமல்ல சங்குநாதம்.
உனக்கு விடக்கு விழுந்த சரா
ஏ பாண்டி,
இல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
அட வடக்க விழுந்த சடே உத்தங்குடி பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுளம் மேபுறமா.
ஏய் அட தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, ஏன் பொல்லாத பாண்டி உனக்கு தள்ளாகுணோ கீழ்புறமா.
பாண்டி உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா.
வாடா பாண்டி,
பாண்டி இந்த துறைமகனார் நான் அழைக்க.
அட சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா, ஏன் முத்தவடி பாண்டி ஓ சுயரூபம் காணலடா.
உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்த, வாய்க்காலா மஞ்சு மத்த புரியாத பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலைகணையா.
ஏ பாண்டி, அட வாய்க்காலம் பஞ்சு மெத்த, வாய்க்காலம் பஞ்சு மெத்த,
பாண்டி இங்கே
சேமத்தோடி பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலகணையாம்.
புடி ஆளை பார்க்கலாம்.
வாடா
புடி யாரு மேல இருக்கிற ஆளை கூட்டத்தை இருந்தா அப்படி பார்க்கலாம். பாண்டி கோட்டை நல்ல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா இருக்கும் மண்டபமா.
வாடா.
பொறுமை பொறுமை பொறுமை
பாண்டி பாண்டி
பிள்ளைய தூக்குமா, அதுக்கு தான் அப்பளை பிடிச்சி சொன்னேன்.
சாமி பொறுமையாவா.
பிள்ளைய தூக்கி மடியில வைமா, உன்னை பிள்ளைய தூக்கணும்.
இதுக்கு தான் சொல்றது, சிறுபிள்ளை வச்சிருந்தீங்கன்னா தூக்கி மடியில வச்சிருக்கிறதா என்ன?
அப்பளை பிடிச்சி சொல்றேன், பிள்ளைய தூக்கி மடியில மனுஷன்.
கோட்டநல்ல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா இருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
திருமதியா பாண்டி திருமதியா சாமி திருமதியா
ஆஹா
நாகமா பாண்டி நாகமா
நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர மாமதுர நீ வாழுகிடா மேலமட பாண்டி மேலமட மேலமட.
பாண்டி
ஆஹா
பாண்டி
சந்தனமாட பாண்டி குமகமக்கதல்ல குங்குமவாட பாண்டி குமகமக்கதல்ல
பாண்டி கமகமங்கதலோ அட குங்குமமாட பாண்டி கமகமங்கதலோ
பன்னிருவாட பாண்டி இங்க மணக்குதல்ல அத்தருவாட பாண்டி அங்க மணக்குதல்ல சந்தன சந்தன வாட பாண்டி குமகமக்கதல்ல உனக்கு குங்கும வாட பாண்டி குமகமக்கதல்ல.
அட ஆஹா அட சந்தனமாட பாண்டி கமகமங்கதலோ அட குங்குமமாட பாண்டி கமகமங்கதலோ
மதுரைக்கு மேற்கு இழக்க மானகிரி மேலமட மதுரைக்கு மேற்கு இழக்க மானகிரி மேலமட மேலமட எல்லை விட்டு மேன்மையாக வாழ்ந்த வாடா சந்தன அட சந்தன வாட பாண்டி குமகமக்கதல்ல உனக்கு குங்கும வாட பாண்டி குமகமக்கதல்ல.
அட சந்தனமாட பாண்டி கமகமங்கதலோ குங்குமமாட பாண்டி கமகமங்கதலோ.
ஆஹா போது சாமி, உன் நீதிங்கிறது இந்த கூட்டத்துல யார் யார் மேல இருக்கிற அப்பொண்ணு எல்லாரும் கண்ணால கண்டறிந்து தெரிஞ்சுக்கிட்ட சாமி.
ஆ
உன்னை வான்னு சொல்லி நான் வந்து இழைக்கிறேன்னு தவிர நெல்லு பாண்டியன் உனக்கு விதி போட்டு நிறுத்தக்கூடிய அதிகாரம் இந்த நேரம் கிடையாது.
சரி.
ஏன்னா அந்த வெள்ளச்சாமி அதிகார வேதத்துல நிற்கிற நேரத்துல இது பாதியில் இணைஞ்சு போன கட்டை.
ஆ சரி,
என் கையால உனக்கு நாங்க திருநீர் கொடுக்க மாட்டோம். சொந்தக்காரங்க வாங்கம்மா பக்கத்துல வந்து நில்லுங்க. அப்படி பிடிங்க அந்த சிறுபிள்ளையில பிடிக்குமா, பிடிங்க பிடிங்க சொந்தக்காரங்க
அப்படியே வாங்க, கூட்டிட்டு போங்க.
வந்து பிடிமா. காரணத்தை தேடி
வாங்கம்மா வாங்க.
மேல மேல இருக்கு.
உண்டு கொடியில நீ வந்திருக்குன்னு தெரியாது சாமி. ஆனா உனக்குன்னு ஒரு நேரம் வரும்.
சரி
அந்த குடும்பத்தை விட்டு நம்ம தேடி வந்த வரமெல்லாம் அழிச்ச பிறகு உனக்கு உண்டான சீரை கொடுப்பான்.
சரி.
அப்படியெல்லாம் ஏமாத்திர மாட்டாங்க. சீரை வாங்கிட்டு தானே போற ஆளு நீனு, அத்தனையும் கொடுத்த உடனே வெளியே போவாங்க. அது வரையில் அந்த பெண்ணுக்கு அது ஆபத்து நாளும் இல்ல இப்ப கொடுக்க மாட்டேங்க. ஏறுங்க ஐயா.
காலையில இலகுலங்காத நேரத்துல பாண்டிமுனி வருவாரு, அவர் கையில வாங்கிக்கிறேன்.
பாண்டிமுனி ஐயா வேடமேற்று வரும்பொழுது அருவாள் மீது ஏறி அருள்வாக்கு சொல்ற வேலையில அப்பத்தான் திருநீர் கொடுப்பாங்க. அது வரைக்கும் சாமி வந்த பிறகு யாரையும் கூட்டிட்டு போயிட வேண்டாம்.
ஆமா ஆமாங்க.
சரி. ஆ
சரி, இன்னைக்கு இந்த வெள்ளையமலை பார்த்துட்டான்.
ஆமா பார்த்துட்டோம்.
ஆனா வந்திருக்கிற கதைப்படி அந்த வெள்ளையமலை பார்க்கணும்ல.
பாக்குறீங்கல்ல?
போதும் சாமி, இந்த ஊர்ல வெள்ளையமன்ற ஆளு நிலைநாட்டியாச்சு.
சரி.
நாளைக்கு போற தேச எல்லையில நான் பாத்துக்கிறேன் சாமி.
ஆ அப்பா
நில்லு, அந்த உனக்கு கொடுத்த சீரடையாள விருது எடுத்து கொடு வெள்ளையம்மா.
குடிசாமி குடிசாமி பின்னாடி பிடிச்சிக்கோங்கப்பா. அப்படியே குடிசாமி, குடியா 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 குடியா, வாங்கிக்க வாங்கிக்க, எடுத்து கொடு எடுத்து குடிமா.
ஆ குடுசாமி, எல்லாம் கை தட்டு கை தட்டு. குடுசாமி. ஆ கை தட்டு கை தட்டு. முகத்துல மட்டும் லேசா தண்ணி தெளிச்சு விடுங்க.
நமக்கெல்லாம் தெரியும் வேதனை.
ஆ ஆமா.
என்னங்க, திருநீர் போட்டு ஆத்தால வருந்து இழைச்சு இந்த கரகத்தை உயிர் பெற செய்து எடுத்தாருக்கு ரொம்ப நேரம் ஆகி போயிடும்.
ஆ சரி.
அது போன்று இல்லாம இந்த ஊர் எல்லையிலையும் மதுரை பாண்டிமணி தெய்வத்தோட நீதி அருள் இருக்குதுன்னு எல்லாரும் கண்பட பார்த்துட்டான்.
ஆ ஆமா.
என்னங்கய்யா, காலையில திருநீர் உடுப்பாக இலை கொடுங்கா நேரம் நாலரை மணிக்கெல்லாம் பாண்டிமணி வந்து ஊதி கொடுக்குருவாங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா.
ஆனா வந்திருக்கிற வெள்ளையமாலை பார்க்கணும்.
ஆ
நான் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்தனே இத்தனை கால வருஷங்களாக வெள்ளையமலை பார்க்கணும்னு.
சரி. ஆ ஆ சரி.
இன்னைக்கு அதுக்குண்டான நாள் தை மாதம் மூணாம் தேதிங்க உறங்காமட்டி மஞ்சு விரட்டு.
ஆ சரி.
எப்பன் செத்துக்கிடம் அன்னைக்கு மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு மட்டி மாண்டு மடைச்சக்கிடம்.
ஆ சரி.
அந்த உறங்காமட்டி மஞ்சு விரட்டுக்கு எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க இங்கே.
ஆ ஆ சரி.
அண்ணா எல்லாம் குடியார போயிடுங்க உள்ள இருக்கிறாங்க, வருவாங்க ஒரு ஆளா.
ஆ ஆ சரி.
அவங்களையும் கூட்டிக்கிட்டு இன்னைக்கு கருப்பு கோட்டை திருப்பத்தூர்ல ஒயிலாட்டம்னு என்னுடைய நண்பர்கள்லாம் அட்வான்ஸ் வாங்க போனாங்க.
ஆ சரி.
போனதுல இருந்து அட்வான்ஸ் பணத்தையும் காணோம், அவங்களையும் ஒரு வகையிலையும் காணோம்.
ஆ எல்லாம் குடிச்சிட்டு படுத்துட்டாங்களோ, பிளாட் ஆயிட்டாங்க. ஆ
நீ சொல்றத உண்மையா இருக்கும்.
ஆ
அவங்களெல்லாம் போய் இப்ப நான் தண்ணி போட்டு எழுப்பணும்.
ஆ நீங்களும் தண்ணி போடுவீங்களா?
ஏங்க போதையில் இருப்பாங்க, தண்ணியை தெளிச்சதில் எழுப்பணும்.
ஆ சரி. ஆ சரிங்க சரிங்க.
நீ என்ன என்ன குடியாரா நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? புறப்படுவான்.
ஆ சரி.
ஏன்னா நான் வருவனே வெள்ளியம்மா வழி மீதி விளை வைத்து காத்துக்கிட்டு இருப்பான். அந்த சண்டாளி காத்துக்கிட்டு இருப்பாள்ல, என் வருவதில் பார்த்துக்கிட்டு இருப்பாள்ல.
ஆ சரி. கண்டிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அப்படிங்கிறியா?
ஆமா.
ஒரு நம்பிக்கைதான் பாப்போம்.
ஆ சரி.
ஆ சரிங்க. Hello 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 hello.